ஆனால் அங்கும் கடமை செய்யக்கூடியதாக இருந்தது. இதை குறிப்பிடுங்கள். இந்த வசதிகள் எல்லா இடத்திலும் கிடைக்காது. ஆனால் நாங்கள் வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ்விக்க வேண்டும். நாங்கள் வாழவும் மற்றவர்களை வாழ்விக்கவும் பண்பாடுகளை சொல்லிக் கொடுக்கவும் இந்த ரெண்டு புத்தகங்களும் அருமையான புத்தகங்கள் என்ற தகவலை தந்து என்னை அழைத்து சிறப்பு செய்தவர் நண்பர் திரு ST Nathan. ஏனென்றால் என்னை உருவாக்கிய உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் கல்லூரி தான் திரு நாதனையும் உருவாக்கி இருக்கிறது. அவர் இங்கு விஞ்ஞான ஆசிரியராக இருந்து இப்போது கனடாவில் கடமையாற்றுகிறார். அங்கே குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த ரெண்டு புத்தகங்களுடன் வந்தவர் தனது சேமிப்பு உழைப்பின் ஒரு பகுதியை தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு மட்டுமல்ல சிங்களாக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஒழுங்கு செய்திருக்கிறார். நீங்கள் இங்கே பார்த்தால் தெரியும். அது ஒரு நல்ல விஷயம். ஏனென்றால் நான் ஏறக்குறைய 85ஆம் ஆண்டு ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த 58க்கு முன்பு சாதாரண ஒரு தமிழ் மகன் எந்தவித பயமும் தயக்கமுமின்றி தென்பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதே மாதிரி சிங்கள மக்களும் யாழ்ப்பாணம் வரக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அப்படி ஒரு நிலை உருவாக வேண்டும் என்றிருந்தேன். நண்பர் நாதன் அதை செயற்படுத்துகிறார். அடுத்த ஒரு முக்கிய விஷயம் என்றால், இன்று இந்த புத்தகங்களின் சில சிறப்பு பிரதிகள் வழங்குவார். மற்றவர்கள் பெற்றுக்கொள்ளலாம், பணம் கொடுத்து. முக்கியமாக கேளுங்கோ, பணம் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். அவர் வர்த்தக நோக்கத்துக்காக செய்யவில்லை. அந்த பணம் கொடுப்பவர்கள் தங்களுடைய பெயர், தொடர்பு இலக்கம், டெலிபோன் நம்பர் ஆகியவற்றை ஒரு சின்ன என்வலப்பில் எழுதி இங்கே ஒரு பெட்டி வைப்பார். அந்த பெட்டியில் போட்டால் இந்த நிகழ்ச்சி முடிவதற்கு முன்பாக அந்த எழுதி போடுகிற என்வலப்புகளை குலுக்கி எடுத்து 3 பேருக்கு, நான் இப்போ தொகை சொல்ல மாட்டேன், மிக பெருமதியான பரிசுகள் வழங்கப் போகிறார். அந்த இது நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத தொகையாக இருக்கும் என்பதையும் சொல்லி 1000 2000 அல்ல, பல ஆயிரங்கள் பெறுமதியான பரிசையும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார். சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி எப்படியோ இந்த இப்படியான புத்தகங்களை வாசித்து இவர் போன்றவர்களை ஊக்குவிக்க வேண்டும். இவர் போன்ற பலர் வெளிநாடுகளில் இருப்பதை எனது வெளிநாட்டு பயணங்களிலே நான் சந்தித்திருக்கிறேன். எனவே அவருக்கும் அவரை சார்ந்த பலரும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
நன்றி ஐயா. தலைமை உரையை வழங்கிய உடுவை திரு எஸ் தில்லை நடராஜா ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வுக்குரிய கதாநாயகன் 2013-15 ஆண்டுகளில் ஆண்டுகளில் உறங்கும் உண்மைகளுக்கான பாகம் 1, 2 அடுத்தடுத்து வெளியிட்டவர். ஒரு விஞ்ஞான ஆசிரியராக கடமையாற்றி தவிர்க்க முடியாத அசாதாரண சூழலில் வெளிநாடு சென்று அங்கு மேற்படிப்பை படித்து ஒரு அறிவிப்பாளராக, தொகுப்பாளராக, நிகழ்ச்சி தயாரிப்பாளராக, எழுத்தாளராக என பாடலாசிரியராக இப்படி பல்வேறுபட்ட முகங்களை மக்கள் மத்தியில் காட்டி தன்னை தனக்கென அடையாளப்படுத்திக் கொண்டு மீண்டும் தாய்நாட்டுக்கு வருகை தந்து தான் உழைத்தது, தான் நினைத்தது அனைத்தையும் ஈடேற்ற வேண்டும் என்பதற்கு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய கதாநாயகன் உறங்கும் உண்மைகள் புத்தகத்தின் எழுத்தாளர் St. Nathan அவர்களுடைய நூலாசிரியர் உரை அடுத்ததாக இடம்பெறும்.
இந்த விழாவில் கூடியிருக்கும் அனைவருக்கும், அவையோருக்கும் சபையோருக்கும் எனது இதயம் கனிந்த வணக்கங்கள். ஆயுபோவன். சிங்களம் அவ்வளோதான் எனக்கு தெரியும். Hello everyone. My heartfelt thanks to all who have attended this ceremony today. உறங்கும் உண்மைகள், உறங்கும் உண்மைகள் என்ற தலைப்பை நான் இந்த நூலுக்கு 2013ஆம் ஆண்டு வைத்தபோது அதை எப்படி எழுதலாம், என்னத்தை எழுதலாம் என்று நான் எனது சிந்தனைகள் இரவு பகலாக ஓடிக்கொண்டிருந்தது. இந்த சிந்தனை, இந்த தலைப்பு எப்படி எனக்கு தோன்றியது என்ற ஒரு கேள்வியும் எனது மனதில் உருவாக்கியது. அந்த உருவாக்கமும் நான் படித்த கல்லூரி உடுப்பிட்டி அமெரிக்கன் மிஷன் காலேஜில் நான் படித்துக் கொண்டிருந்த காலத்தில் அந்த சிந்தனை எனக்கு ஏற்பட்டது. உறங்கும் உண்மைகள். ஒரு மனிதன், நான் விஞ்ஞானம் படித்தபடியால் விஞ்ஞானம் படித்துக் கொண்டிருக்கும் போது நாங்கள் கூர்ப்பு என்ற ஒரு பகுதியை படித்திருப்போம். கூர்ப்பு என்றால் எவல்யூஷன் என்று சொல்வார்கள். எவல்யூஷன் என்று சொன்னால் உயிர்களுக்கு மட்டுமல்ல இயந்திரங்களுக்கும் இருக்கு. ஒரு காரை முதல் முதல் ஹென்றி ஃபோர்ட் கண்டுபிடிக்கும் போது அந்த காருக்கும் இப்போது ஓடும் காருக்கும் எவ்வளவு வித்தியாசத்தை நாங்கள் காண்கிறோம். அது கூட ஒரு எவல்யூஷன் தான். எடுத்த எடுப்பிலே இப்படிப்பட்ட இப்போ உள்ள காரை அன்று ஹென்றி ஃபோர்டால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே அறிவு, ஆற்றல் ஒரு எவல்யூஷன், கூர்ப்பு. உயிர்கள் மட்டுமல்ல கூர்ப்பு, இயந்திர மனிதோட அறிவு வளர்ச்சியும் ஒரு கூர்ப்பு. இந்த அடிப்படையில் நான் விஞ்ஞானம் படித்துக் கொண்டிருக்கும் போது என்னை அறியாமலே ஒரு கேள்வி எழுந்தது. ஒரு காலத்தில் நாம் அறிய முடியாமல் இருந்தவை இன்று அறியக்கூடியதாக இருக்கிறது. Graham bell அவர் ஒரு கனேடியர். இந்த நாங்கள் இன்று கை தொலைபேசிகள் எத்தனையோ விதம் இருக்கு. அதை அவர் முதல் முதல் கண்டு பிடிக்கும் போது அவருக்கு இப்படியெல்லாம் இந்த தான் கண்டுபிடித்த அந்த உபகரணம் அமையும் என்று அவர் அதை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. இது இயற்கை விதித்த விதி. மனிதனுக்கு நீ ஒன்றை சொல்லிவிட்டு நீ போய்விட வேணும், நீ கண்டதை மற்றவர்கள் அனுபவிக்க வேணும். இதுதான் இயற்கையின் விதி. அந்த அடிப்படையில் உறங்கும் உண்மைகளை நான் சிந்தித்தேன். ஒரு காலத்தில் அறியப்படாதது இன்னொரு காலத்தில் அறியப்படுகின்றது. ஆனால் அதற்காக அந்த உண்மைகள் இல்லை என்றல்ல அர்த்தம். அதாவது தொலைபேசியை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப அறிவு ஏற்கனவே இந்த இயற்கைக்குள் மறைந்திருந்தது. அதை மனிதன் வந்து ஒவ்வொன்றாக கிளறி கிளறி ஒரு பாறாங்கல்லை உளியாலும் சுட்டியலாலும் செதுக்கி செதுக்கி அதற்குள் மறைந்திருக்கும் அந்த அழகிய சிலையை வெளியில் எடுப்பது போல்தான் மனித விஞ்ஞானம் இந்த உலகத்தை அழகுபடுத்தி இருக்கிறதே ஒழிய எதுவுமே இல்லாமல் ஒன்றாக இந்த உலகத்தில் இல்லை. இருந்ததை நாம் அறிவால் அழகுபடுத்தி இருக்கிறோம், ஒரு சிற்பியை போல். அப்ப அந்த அறிவென்றால் என்ன? அறிவென்றால் என்ன? உலகத்தில் நாங்கள் ரெண்டு விதமான கோட்பாடை வைத்திருக்கிறோம். ஒன்று கடவுள் கொள்கை, மற்றது விஞ்ஞான கொள்கை என்று சொல்லி. அந்த கடவுள் கொள்கை என்ன சொல்லுகிறது? உனது மனம், அதாவது உனது மனதை தூய்மையாக ஒரு தெளிந்த சிந்தனையோடு வைத்திருப்பதற்கு உனது இதயத்தை அல்லது உள்ளத்தை எப்போதும் ஒரு விழிப்புணர்வோடு வைத்திருந்தால் அதுதான் விஞ்ஞானம் சொல்வது. அது என்ன? உனது அகத்தை சுத்தமாக தெளிவாக தெளிவான சிந்தனையோடு உன்னை வாழ வைக்கிறது. மற்றது இன்னும் ஒரு அறிவு இருக்கிறது, வெளி நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள். அந்த பாதிப்புகளிலிருந்து நாம் விலகி உயிர்ப்பயம் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரும் இல்லை. எனவே உயிர்ப்பயம் இருப்பதனால் நாம் எப்படி இந்த பிறந்த வாழ்க்கையை பக்குவமாக பாதுகாப்பாக வாழ்ந்து முடிக்கலாம் என்ற ஒரு சிந்தனை, அது புற சூழலிலிருந்து நாம் நம்மை பாதுகாப்பதற்காக நாம் ஏற்படுத்திக் கொள்ளும் அறிவு, அது விஞ்ஞான அறிவு. விஞ்ஞான அறிவு என்பது விரித்து ஆராயும் அறிவு. மெஞ்ஞானம் அறிவு என்பது மெய்ப்பொருளாக உனக்குள் இருக்கும் ஒன்றை நீ ஆராய்ந்து அறிதல். இந்த ரெண்டும் ஒரு மனிதனுடைய ரெண்டு சக்கரங்கள். வண்டியோடு சக்கரங்கள் ரெண்டு மட்டும் வேண்டும், இதில் ஒன்று மட்டும் சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? கண்ணதாசன் பாடல் எல்லோருக்கும் தெரியும். இது கணவன் மனைவிக்குத்தான் அவர் பாடினார். நான் அந்த பாடலை எதுக்கு பொருத்தினேன்? மனித வாழ்க்கைக்கு பொருத்தி பார்த்தேன். அந்த பாடல் கூட எனது புத்தகத்தில் இட்டிருக்கிறேன். அதுக்காக நாங்கள் ஒருவர் சொன்னதை அப்படியே நாங்கள் இதண்ட வேணும் என்று இல்லை. அவருடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த வரிகளை எழுதினாலும் தற்கால சூழ்நிலைக்கு நான் அதை வண்டியோடு சக்கரங்கள் ரெண்டு என்பது இதில் எதை குறிப்பிட்டிருக்கிறேன் என்றால் மெஞ்ஞானமும் விஞ்ஞானம். இந்த ரெண்டையும் ஒரு மனிதன் கடைப்பிடித்தால் கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ என்பது நாம் ஆராய வேண்டிய அவசியமில்லை. அதை ஆராய்பவன் முட்டாள்.
ஏனென்று கேட்டால் ஒரு சக்தி, ஒரு சக்தி, ஒரு சக்தி எங்களை ஆட்டி படைக்கிறது. நீ மரணத்தை வெல்ல மட்டும் கடவுள் இல்லை என்று சொல்ல முடியாது. மரணத்தை வெல்ல மட்டும் கடவுள் இல்லை என்று சொல்பவன் முட்டாள். அதுபோல் கடவுளை நம்பிக்கொண்டு பல மனித இனத்துக்கு தீங்குகள் செய்வோன் அதைவிட முட்டாள். எனவே இதை புரிந்து கொள்ள வேண்டியது அவரவர் மனம். எனவே இந்த மனதை பற்றி நான் ஒரு கவிதையும் இங்கு படிக்க இருக்கிறேன். எனவே இந்த மனம் என்றதுதான் மனித வாழ்க்கை. மனம் என்றதுதான் இந்த மனித வாழ்க்கை. அப்ப இது எப்படி நாம் வகுக்கலாம், எப்படி வகுக்கலாம், எப்படி வகுத்து வாழலாம் என்ற ஒரு சிந்தனை வந்த பொழுது நான் இந்த இயற்கை, எனது வாழ்க்கை, வாழ்க்கை என்பது பிறப்பு என்ற தாயின் வயிறு, மரணம், அதாவது மரணம் மண்ணுக்குள் மறையும் அந்த புள்ளி, இந்த ரெண்டு புள்ளிக்கு இடையில் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த இடைப்பட்ட ஓட்டத்தில் ஒரு கணம் இங்கு செலவழிக்க நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீர்கள். இனி இதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை எப்படி போகும் என்பது உங்களுக்கும் தெரியாது, என்ன நடக்கும் என்று தெரியாது. இதுதான் இந்த உறங்கும் உண்மைகள் என்பது. அப்ப இந்த உறங்கும் உண்மைகளில் நான் என்ன எழுதியிருக்கிறேன் என்பது ஒரு கேள்வி. அதாவது இந்த வாழ்க்கை பயணத்தில் 8 விஷயங்களை நான் பிரித்து தலைப்புகளாக 2 பகுதி 2 நூல்களிலும் 4 4 சொல்லியிருக்கிறேன். அதில் முதலாவது இயற்கை, மற்றது உயிர், மற்றது வாழ்க்கை, மற்றது சுதந்திரம். எனவே நான் முழு விவரத்தையும் சொல்ல விரும்பவில்லை. இந்த மெயினான தலைப்புகளை பற்றி சுருக்கமான ஒரு விளக்கத்தை சொல்லும்போது உங்களுக்கு அந்த புத்தகங்களை வாங்கி படிக்க வேண்டும் என்று உங்கள் உள்ளம் உந்தும் என்பது எனது நம்பிக்கை. அதுபோல் இரண்டாவது பாகத்தில் நான் என்ன எழுதியிருக்கிறேன்? குடும்பம், அரசு, சட்டம், மற்றது மகிழ்ச்சி. இந்த 8க்குள்ளும் தான் வாழ்க்கை. நீங்கள் ரஜினிகாந்தனுடைய ஒரு பாடலை கூட கேட்டிருப்பீர்கள், 8 8 வாழ்க்கையை பிரிக்க வேண்டும். அது மாதிரி இதுவும் ஒரு 8 அம்சங்கள் கொண்டதான் வாழ்க்கை. இது எப்படி நான் சொல்வது என்பதை மட்டும் சுருக்கி கூறிவிட்டு ஒரு கவிதையோடு இதை முடிக்கிறேன். உங்கள் நேரத்தை வீணாக்காமல், நேரம் அதிகம் எடுக்காமல். சரி, இயற்கை. இந்த இயற்கையை யார் படைத்தது என்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வந்திருக்கலாம். அது அந்த காலம் தொடங்கி இந்த எண்ணங்கள் இருக்கிறது. ஆனால் இதுக்கு எவரும் மனிதனால் இதுக்கு தீர்வு சொல்ல முடியாது கடைசி வரை. அதைத்தான் நான் இந்த உறங்கும் முன்மையில் காட்டுகிறேன். அதில் ஆனாலும் சில விஷயங்களை நாங்கள் அனுமானிக்க வேண்டும், சில விஷயங்களை நாங்கள் நம்ப வேண்டும். எனவே இயற்கை தோன்றியதுக்கு மெஞ்ஞானம் சொல்லும் கூற்று என்ன? கடவுளின் படைப்பு. அந்த கடவுள் என்றது யார்? இயற்கை. இயற்கையை மட்டும் கடவுளாக ஒரு மனிதன் நினைத்தால் மதங்களால் வேறுபட வேண்டிய அவசியம் இல்லை. மதங்கள் என்றது நீ அந்த இயற்கை உனது வாழ்க்கையின் லட்சியத்தை அடைவதற்காக ஒவ்வொரு பாதைகள், அதை நம்பிக்கொண்டு நீங்கள் பஸ்ஸில் போய்கொண்டிருக்கிறீர்கள், ஒரு ஃபுட்பாட்டில் நிற்கிறீர்கள், அந்த கம்பியை பிடித்துக் கொண்டு போகிறீர்கள், நம்பிக்கை, விழுந்தால் மரணம், இல்லை என்றால் போய் சேர்வீர்கள். அதுபோல் ஒவ்வொரு மதமும் அந்தந்த மனிதன் அதை பங்கு கொள்கிறான். எந்த ஒரு மதத்தையும் நான் நிந்திக்க கூடாது. அவரவர் தங்களுக்கென்று ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துகிறார்கள். எனது மதம் பெரிது, உனது மதம் சிறிது என்று சொல்பவனும் முட்டாள். எனது மதம் பெரிதென்றால் உனது மதமும் பெரிதென்று நினைப்பவன் தான் மனிதன். அதாவது இப்ப தாயை பழிப்பவன் எப்படி என்று நான் சொல்ல தேவையில்லை. அதே போல் தாரத்தையும் தாயை போல் நினைப்பவன் தான் மனிதன். ஏனென்றால் அந்த தாரமும் ஒரு நாள் தாயாக போறவள் தான். அதனால் தான் தாய்க்கு பின் தாரம் என்று சொன்னார்கள். ஆனால் என்கிற மனிதன் அதையும் சொல்லி போட்டு பெண் புத்தி பின் புத்தி என்றும் சொல்லி வைத்தான். அதை கூட நான் இங்கு தெளிவாக விளங்கப்படுத்தி ஒரு கவிதையில் ஒரு நங்கை அதை பற்றி இங்கு வாசிப்பார் என்று நினைக்கிறேன். பெண் புத்தி பின் புத்தி என்பது என்று சொன்னவனும் ஆண் தான், அது முட்டாள்தனம். பெண் புத்தி என்பவள், பெண் என்பவள் ஒரு ஆணுக்கு 4 ஸ்தானங்களில் சம்பந்தப்படுகிறாள். தாயாக, அடுத்து சகோதரியாக, அடுத்து மகளாக. இந்த மூன்றும் வரக்கு முதல் தாய்க்கும் மகளுக்கு முதல் மனைவியாக. ஆனால் தாய் என்பவள் தாய்தான் ஒருவனுக்கு, அவள் வேறு ஸ்தானத்தை அடைய முடியாது ஒரு ஆணுக்கு. அதே போல் ஒரு சகோதரி என்பவள் சகோதரி தான் ஒரு ஆணுக்கு, அவள் வேறு ஸ்தானத்தை எடுக்க முடியாது ஆணுக்கு. அதே மாதிரி மகள் என்பவள் மகள் தான், ஒரு ஆணுக்கு வேறு ஸ்தானத்தை எடுக்க முடியாது. ஆனால் மனைவி என்பவள் ஒரு ஆணுக்கு இந்த 4 ஸ்தானத்தையும் எடுக்க முடியும். இது ஒவ்வொரு ஆணுக்கும் புரியும். ஆனால் புரிந்தும் புரியாதவர்கள் மாதிரி பலர் இருப்பதும் உண்டு. எனவே இந்த வகையில் நான் சொல்ல வருவது என்னவென்றால், ஆண் பெண் ரெண்டு பாதி பாதி ஆத்மாக்கள். நமது வாழ்க்கை என்பது இந்த உலகத்தில் ஒரு கொஞ்ச காலம். அந்த கொஞ்ச காலத்தில் நாம் எமது மனதை எப்படி பக்குவப்படுத்தி வாழ வேண்டும். பிறக்கும் போது எவனும் உத்தமராக பிறப்பதும் இல்லை, வாழ்ந்து முடியும் வரை இடைப்பட்ட காலத்தில் எவனும் தவறு செய்யாமல் இருப்பதில்லை. செய்த தவறிலிருந்து அதை மீண்டும் செய்பவன் தான் மிருகம். ஏண்டா மிருகத்துக்கு சிந்திக்கும் தன்மை இல்லை. இது செய்தால் இது தப்பு அல்லது பாதிப்பு என்று அது உணராது. மனிதனுக்கு அந்த உணரும் சக்தி இருந்தும் அதை மீண்டும் மீண்டும் செய்பவன் தான் மிருகம். ஆனால் மனிதன் என்பது செய்த தவறிலிருந்து மீண்டு வந்து தான் இறக்கும் போது, பிறப்பு எல்லோருக்கும் சர்வசாதாரணம், சாதாரணம் தான் பிறப்பு. ஆனால் இறக்கும் போது உங்களுக்கென்று ஒரு அடையாளத்தை விட்டு செல்பவன் தான் சரித்திரம். அதுதான் வாழ்க்கையின் நோக்கம். மனிதனேன் பிறந்தார் இந்த பூமியில், மனிதனையேன் கடவுள் தோற்றினார், மனிதனையே இந்த இயற்கை படைத்து என்ற ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். அதுக்கு விடை இருக்காண்டு இல்லை, எந்த ஒரு விடையும் இல்லை. மனிதன் ஏன் பிறந்தான் என்பது எவருக்குமே தெரியும். ஆனால் அந்த நோக்கத்தை நாமே உருவாக்கலாம். இதுக்குத்தான் நான் பிறந்தேன் என்பதை அவரவர் தான் கண்டுபிடித்து வாழ வேண்டுமோ ஒழிய, கடவுள் உங்களை இதுக்காக படைக்கவில்லை. கடவுள் இது இயற்கை உங்களை இதுக்கு. நீங்கள் பிறந்து வாழ்ந்து வளரும் வாழ்க்கையில் நீங்களே நீங்கள் பிறந்த நோக்கத்தை உருவாக்கி மடிந்தால் அதற்கு பின் உங்களை 10 பேர் நினைத்தாலும் அதுதான் வாழ்க்கையின் பயனே ஒழிய வேறொன்றும் இல்லை. எனவே நான் இங்கு சொல்ல வருவது, இயற்கை என்பது ரெண்டு விதமாக சொல்லுகிறார்கள். ஒன்று இயற்கையை படைத்தது கடவுள் என்கிறார்கள், மற்றது விஞ்ஞான கடவுளின் படைப்பு, மற்றது பிக் பேங் தியரி என்று விஞ்ஞானத்தில் அறிந்திருப்பீர்கள். ஏதோ ஒரு பெரிய பெரிய பொருள் ஒன்று வெடித்து சிதறித்தான் இந்த பிரபஞ்சம் இன்றும் விரிந்து கொண்டிருக்கிறதாக சொல்லுகிறார்கள். எப்படி அதுக்கு உதாரணம் நான் காட்டியிருக்கிறேன் அந்த புத்தகத்தை வாசிச்சா நீங்கள் கன விஷயங்களை அறிவீர்கள். அதாவது ஒரு வான வெடிக்கையை கொளுத்தி போடுகிறார், அது மேலே போய் வெடித்து சிதறுது. அப்ப வெடித்து சிதறுகிறது, ஒளி பிளம்புகள் ஒளி துகள்கள் கீழே விழுகுது. அப்ப விழ விழ நூந்து கொண்டு வருது, ஒளி இழந்து வருது. ஆனா பெரிய ஒளிகள் அப்படியே பிரகாசிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பிரபஞ்சம் தான் இது. அதுதான் விஞ்ஞானம் சொல்லுது. அப்படி என்றால் ஒரு பெரிய பொருள் வெடித்து சிதறியது, அதைத்தான் பிக் பேங் சொல்றார்கள். வெடித்து சிதறி அவையெல்லாம் சிதறி நூந்து கொண்டு வருகிறது. அப்படி நூந்த கோள்களாக இருப்பதுதான் ஒளியற்ற கோள்கள், செவ்வாய் கிரகம் போன்று ஒளியற்ற கோள்கள். இந்த பூமி கூட ஒரு காலத்தில் ஒளி பிளம்பாகத்தான் விழுந்து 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 அது வெப்பத்தையும் சக்தியையும் இழந்து சுருங்கி ஒடுங்கி வெப்பம் குறைந்து மேலோடு சுருங்கியதால் இன்றும் நடுவுக்குள் நீறு பூத்த நெருப்பு போல் நடுவுக்குள் நெருப்பு குழம்பு பூமிக்குள்ளும் இருக்கிறது. இது ஒன்றே ஆதாரம். இது நெருப்பாகத்தான் விழுந்தது, மேற்பக்க ஓடு குளிர்ந்து விட்டது. குளிர்ந்த பின்பினால் இயற்கையாக தன்னிச்சையாக இந்த உயிரினங்கள், மரங்கள், கடல்கள் எல்லாம் வந்து நெருப்பு குழம்பாக இருந்தது. அது சுருங்கி சுருங்கி வர அந்த குழம்பில் உள்ள நீர்த்தன்மை கடலாக தேங்கியது, வாய்த்தன்மை வெளியில் பரவியது, மற்ற திண்ம ஓடுகளாக பாறாங்கல்லாக நிலமாயினது. இதெல்லாம் ஆன பின்பு அந்த சூரியனை சுற்றி இருக்கும் இந்த 9 கோள்களில் இது இருக்கும் இடத்தில் அதனுடைய வெப்பநிலை சரியாக இருந்தனால் உயிரினங்கள் தோன்றியது. இது விஞ்ஞானம் சொல்லுது. இது ஒரு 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 அனுமானம், இதை நிரூபிக்க முடியாது, ஒரு அனுமானம். அதேபோல் கடவுள் கொள்கை என்பது ஒரு நம்பிக்கை, அதை நிரூபிக்க முடியாது. எனவே எதை எடுத்துக்கொள்வது என்று பார்த்தால் எவருக்கும் எதுவும் தெரியாது. நாம் ரெண்டையும் அறிந்து கொள்ள வேண்டும். அதில் உனக்கு எது சரி என்பதை நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு தராசில் கத்தரிக்காயை வைத்து நறுக்கிறோம், அங்கால படிக்கலை வைக்கிறோம். அந்த படிக்கலை எடுத்து சமைக்க முடியுமா? கத்தரிக்காய் எடுத்து சமைக்க முடியும். எனவே அதை நீ தீர்மானிக்க முடியும் நீங்கள், நான் அதுக்கு முடிவு சொல்ல விரும்பவில்லை. அதுபோல் இயற்கைக்கு அடுத்த உயிர். உயிர் என்பதை பற்றியெல்லாம் சிறப்பாக சொல்லியிருக்கிறார். உயிர் என்றால் என்ன? உயிர் என்றால் என்ன? எங்கே இருக்கிறது உங்கள் உடம்பில் உயிர்? யாருக்காவது தெரியுமா? இதயத்தில் என்று சொல்வீர்களா, மூளையில் என்று சொல்வீர்களா, காலில்? எங்குமே இல்லை. கடவுள் எங்கு இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கிற மொழியை கடவுள் இங்குதான் இருக்கிறார் நீங்கள் அது உங்களால் சொல்லலாம். அதுபோல் நமது உயிரும் எங்கு இருக்கின்றது ஒரு இயக்கம். எங்களுடைய கைகால் இயங்கு மட்டும் உயிர் இருக்குன்னு சொல்றோம். அதே போல இந்த பூமி சுற்றி மட்டும் வாழ்க்கை நடக்க மட்டும் கடவுள் இருக்குன்னு சொல்றோம். எனவே கடவுள் என்றது ஒரு இயக்கத்தின் பிரதிபலிப்பு. எப்படி உங்களின் உடலின் இயக்கம் எப்படி உயிராக பிரதிபலிக்கிறதோ அதுதான் கடவுள். அப்ப இயற்கை, உயிர், மற்றது வாழ்க்கை. வாழ்க்கை என்றால் என்ன? வாழ்க்கை என்றால் என்ன? உணவை உண்கிறோம், உறவை கொள்கிறோம், இனத்தை பெருக்கிறோம், வாழ்ந்து முடிக்கிறோம், அடிக்கிறோம். இது எல்லா உயிருக்கும் சமம். ஆனால் எப்படி மனிதனுக்கு மட்டும் இந்த அறிவை, எத்தனையோ கோடி உயிர்கள் இருக்கத்தக்கதாக மனிதனுக்கு மட்டுமே இந்த அறிவு யாருக்கும் தெரியாது. இது எவல்யூஷன் என்று சொல்றார்கள், கடவுள் தந்த அறிவுன்னு சொல்றார்கள். எதுவாக இருந்தாலும் அதை பற்றி நான் அதில் விளக்கம் சொல்லி இருப்பதனால் நான் அதை தெளிவுபடுத்த விரும்பவில்லை. நீங்கள் விரும்பினால் வாங்கிப்பார். மாதிரி இயற்கை பற்றி சுதந்திரம். சுதந்திரம் என்றால் என்ன? இந்த உலகத்தில் எந்த ஒரு விலங்கும் தனது இன விலங்கிலிருந்து சுதந்திரத்துக்காக போராடுவதில்லை. இந்த மனிதன் தான் மனிதனிடமிருந்து சுதந்திரம் பெறுவதற்காக போராடி கொன்றார். இது என்ன கேவலம், இது என்ன கேவலம்! உனக்கு இந்த பகுத்தறிவு தந்ததனால் தான் இதை நீ செய்கிறியா என்ற ஒரு கேள்வி. எந்த ஒரு விலங்கையும் எடுத்து பாருங்கள். யானை யானையை கொல்வதில்லை, பாம்பு பாம்பை கொல்வதில்லை, எந்த உயிரினமும் எந்த உயிரையும் கொல்வதில்லை. இந்த மனிதன் மட்டும்தான் மனிதனை அழிக்கிறார். இதை விட ஒரு கேவலம் பட்ட உயிர் இந்த மனிதன் தான். அதிலிருந்து நாம் விலக வேண்டும் என்பதை எல்லாம் அந்த புத்தகத்தில் சொல்லி இருக்கிறேன். அதை நீங்கள் படித்தால் உங்களுக்கு நான் சொல்வதெல்லாம் சரி என்று நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை. அதை நான் உங்களிடம் திணிக்கவும் இல்லை. எனது கருத்துக்கேற்ப நான் அதை சொல்லி இருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் அதனுடைய எதிர்கருத்துக்கள் இருந்தால் என்ன ஏதாவது நீங்கள் தெரிவிக்கலாம். அதுபோல் இரண்டாவது பாகத்திலும் நான் குடும்பம், அரசு, சட்டம், மகிழ்ச்சி இதோட முடிக்கிறேன். குடும்பம் என்றால் என்ன? ஒரு மரக்கிளையில் இலைகள் சுற்றி இருக்கின்றன. அந்த இலைகள் நாலு விதமான இலைகளாக இருக்கும். ஒன்று குருத்திலை, பசுமிலை, பழுப்பிலை, சருகிலை. இந்த நாலு இலைகளாகத்தான் நாங்கள் வாழ்ந்து முடிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலும் குழந்தை, இளமை, முதுமை, அங்கால என்னன்னு தெரியும். அப்ப இந்த நாலு விதமான இலைகளையும் தாங்கும் தண்டு என்ன? அந்த தண்டு. அப்ப அந்த தண்டு இருக்கும் வரைதான் அந்த இலைகள் அதை சூழ்ந்தெடுக்கு. அதே போல எங்கள் வாழ்க்கையிலும் நாங்கள் வாழ்க்கை சரியாக வாழ வேண்டும் என்றால் அந்த தண்டு போல் நம்ம நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒன்றை செய்வதற்கு நம்பிக்கை இருக்க வேண்டும், நல்ல நோக்கோடு இருக்க வேண்டும். இருந்தால் வாழ்க்கை சிறக்கும். எனவே குடும்பம். அடுத்ததாக அரசு என்று சொல்லியிருக்கிறேன். அரசு என்றதும் அங்கே விளங்கப்படுத்தியிருக்கிறேன் 2-3 அத்தியாயில. அரசு என்றால் என்ன? பெண் அடிமையிலிருந்து தான் ஆட்சி தொடங்கியது. அதை நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இது விஞ்ஞான ரீதியாகவும் ஆராய்ஞ்சு பெண் அடிமையிலிருந்து தான் ஆணாதிக்கம் தொடங்கியது. அந்த ஆணாதிக்கம் தொடங்கிய பின் தான் அரசு ஆட்சி என்ற ஒரு குழுக்களுக்குள்ள ஒரு ஆளுமை வந்து அந்த ஆளுமையிலிருந்து பிறகு காடுகளில் மனிதன் வாழ்ந்து பிறகு மன்னர் ஆட்சி வந்து பிறகு மன்னர் ஆட்சி வந்து பிறகு இப்படி அப்படியே டாப் லெவலுக்கு எல்லாம் இதெல்லாம் ஒரு ரெவல்யூஷன் தான். ஒரு மூங்கில் காட்டில் மூங்கில் வளர்கிறது. அந்த மூங்கில் ஓங்கி வளர்கிறது. என்ன நடக்கும் அந்த மூங்கிலுக்கு? நல்லாக ஓங்கி வளர்ந்த பின்பு அதில் இலைகள் ஒடிந்து சருகாக தூங்கும். பின்பு மூங்கில்கள் ஒன்றோடு ஒன்று உரசப்படும். உரசப்பட்டு நெருப்பு பற்றி பிறகு எரிந்து காடு சாம்பல் மேடாவது போலான் இந்த மனித இனம் ஒரு நாள் அழியப் போகுது. அது நல்லாக நான் எதிர்கூறல. ஆனால் எங்கட காலத்தில் அது நடக்கப் போவதில்லை. இன்னும் 1000 வருடங்களுக்கு பிறகு நடக்கலாம். அதாவது இந்த பூமியும் ஒரு டெட் பிளானட்டாக மாறலாம். காரணம் என்னென்றால் இந்த பூமியை கெடுப்பவன் மனிதன் தான். மற்ற எந்த உயிரினமும் இயற்கையாக வாழ்ந்து இயற்கையாக மறைந்து போகின்றன. ஆனால் இயற்கை விதியை மீறி மனிதன் பேராசையினால் அலைகிறான். இந்த பேராசையின் விளைவால் அவன் தன்னைத்தானே ஒரு கிளையிலிருந்து கோடரி காம்பினால் அந்த கிளையை தரிப்பது போல் பூமியில் இருந்து கொண்டே பூமியை தரித்துக் கொண்டிருக்கிறான். இதெல்லாம் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் புத்தகத்தை வாசித்தேன். அடுத்ததாக சட்டம் என்று எழுதியிருக்கிறேன். சட்டம் என்றால் என்ன? அதாவது குடும்பம், அரசு, சட்டம், இதெல்லாம் சுருக்கமாக தான் சொல்லுவேன். சட்டம் என்றது என்ன? எப்படி இந்த சட்டம் இயற்றும் எண்ணம் வந்தது மனிதனுக்கு? ஆரம்பத்தில் மனிதன் விலங்குகளை கட்டுப்படுத்த, விலங்குகளை அடைத்து வைக்க மர சட்டங்களை உண்டாக்கினான். மர சட்டங்களை சீவி கூடுகளை கட்டி கொட்டில்களை கட்டி சட்டங்களை. அந்த சட்டங்கள் என்ன செய்து அந்த விலங்குகளை கட்டுப்படுத்த அந்த சட்டங்கள் அமைந்தது. பிறகு அறிவு வளர்ந்தோன மனிதன் மனிதனை கட்டுப்படுத்த இப்படி சட்டங்கள் போட்டு அடைத்து வைக்க முடியாது. மனச்சட்டங்களை உருவாக்கினான். மன சட்டங்களை உருவாக்கினார். இதை நீ செய்தால் உனக்கு தண்டனை என்ற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்தார். இதனால் மனச்சட்டங்கள் மற்றது மரச்சட்டங்கள் அதெல்லாம் விளங்கப்படுகிறேன் தெளிவாக. பலரின் பாராட்டுகளை பெற்ற அந்த கட்டுரைகள். மனச்சட்டங்கள், மரச்சட்டங்கள். மரச்சட்டங்களின் ஒரு எவல்யூஷன் தான் மனச்சட்டங்கள். இந்த மனச்சட்டங்களை நாம் எதற்காக செய்ய வேண்டும்? மனித வளம், மண் வளம், இந்த ரெண்டையும் பயன்படுத்தி அந்த நாட்டை சீராக வைத்திருப்பது, பொருளாதார சிக்கல் இல்லாமல் சீராக வளம் பெறச் செய்வதற்காக ஆட்சியாளர்கள் அதை செய்ய வேண்டும். ஆனால் இந்த அறிவுள்ள ஆட்சியாளர்கள் இன்று எங்காவது இருக்கிறார்களா என்றால் இல்லவே இல்லை. இதனால் தான் இந்த நமது நாட்டில் மட்டுமில்ல எத்தனையோ நாடுகள் எல்லாம் இந்த பொருளாதார சிக்கல் வர்றது. அடிப்படை அறிவு வேணும். எங்கட ஒரு உயிர் வாழ்றதுக்கு என்ன தேவை? அந்த உயிரின் வளம் தேவை, மற்றது மண்ணின் வளம் தேவை. மனிதனாக பிறந்ததுக்கு மனிதனுடைய வளம், வளம் என்றால் என்ன? அவருடைய அறிவாற்றல். மற்றது அந்த அறிவாற்றல் எப்படி நாம் பயன்படுத்தலாம்? மண்ணில் என்ன இருக்கோ அதை எடுத்து நாம் ஆக்கி புட்டோ சோறோ சமைக்கிறோம்னா அதன் கருத்து என்ன? மண்ணிலிருந்து தான் எடுக்கிறோம். நாம் எதை சாப்பிட்டாலும் மண்ணிலிருந்து தான் எடுக்கிறோம், மரம். சரியா? அப்ப இது சட்டத்துக்குள்ள வருது. மற்ற சுதந்திர மகிழ்ச்சி, இதோட முடிக்க இதோட கவிதை. மகிழ்ச்சி என்றால் என்ன? மகிழ்ச்சி என்றது என்ன? இந்த மின் குமிழை பாருங்கள். அந்த மின் குமிழிலிருந்து வருகிற வெளிச்சம் எங்கிருந்து வருகிறது? வெளியிலிருந்து வருகிறதா? உள்ளிலிருந்து வருகிறது. எனவே அவரவர் மகிழ்ச்சி என்பது உங்கள் கணவனோ மனைவியோ அல்லது பிள்ளையோ மற்ற எவரும் தர்றதல்ல. அது உங்கள் மனதிலிருந்து வெளிவர வேணும். நீங்கள் தான் உங்கள் மகிழ்ச்சியை தீர்மானிக்க வேணும். எப்படி மின்குமிழிலிருந்து வெளிச்சம் வருகிறதோ அதுபோல் மனம் மகிழ்ச்சியாக நீங்கள் வாழ்க்கையில் 5 நிமிடமாவது தனிமையிலிருந்து, அது மகிழ்ச்சி என்றா பிறகு ஒரு அந்த அநாகரிகமான மகிழ்ச்சி குடித்து பறித்து அதல்ல, எங்களுக்குள் எங்களுடைய ஆற்றலை உணர்ந்து எங்களில் நாங்கள் செல்ஃப் லவ்னு சொல்வார்கள். எங்களை நாங்களே லவ் பண்ண, அன்பு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அன்பு வைத்திருக்கும் போது உங்கள் முகத்தில் ஒளி சரியாக இருக்கும், உங்கள் முகத்தோற்றம் ஒரு பிரகாசமாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் அகமகிழ்ச்சி கொள்ள வேண்டும், உங்களுடைய திறமையில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்ப உங்கள் திறமையில் நம்பிக்கை வரும்போது உங்களுக்கு அகமகிழ்ச்சி வரும். அந்த அகமகிழ்ச்சி வரும்போது உங்களை சார்ந்திருப்பவர்களை துன்பப்படுத்தும் குணம் வராது, அவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டி வரும். எனவே மகிழ்ச்சி என்பது உங்களுக்குள் இருந்து எழ வேணும். எனவே இது எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன? மனம். இந்த மனதை பக்குவமாக வைத்திருப்பதற்காகத்தான் விஞ்ஞான ரீதியாகவும் சொல்லியிருக்கிறார், every action has an reaction என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி விஞ்ஞானத்திலும் என்ன, பாவம் செய்தால் பாவம், புண்ணியம் அது ரெண்டும் ஒரே கான்செப்ட் தான், ஒரே இது வித்தியாசமான நோக்கில் சொல்லியிருக்கிறார்கள், வித்தியாசமான இதில் சொல்லியிருக்கிறார்கள். என்ன, பாவம் செய்தால் பாவம், புண்ணியம் செய்தால் புண்ணியம், இது விஞ்ஞானம் சொல்வது. நியூட்டன் தேர்ட் லோவின் படி என்ன, every action has an reaction. அப்ப இதுதான், அதுவும் கடவுள் கொள்கையைத்தான் விஞ்ஞானம் சொல்லுது, மெஞ்ஞான கொள்கை தான் விஞ்ஞானம் சொல்லுது. எனவே ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் அடைவது ஒரு புள்ளி தான், வெவ்வேறு பாதைகள். எனவே கடவுளையும் நம்ப வேணும், விஞ்ஞான முறைப்படியும் நாங்கள் தெளிவாக சிந்திக்க வேண்டும். எனவே நான் கடவுளை மறுக்கவும் இல்லை, விஞ்ஞானத்தை போலவும் இல்லை. இந்த ரெண்டையும் புரிந்து கொண்டு வாழ்ந்தால், அதை புரிந்து கொண்டு வாழ்வதற்கு மனம் என்ற பக்குவம் அவசியம். எனவே இந்த மனதை பற்றி ஒரு கவிதையை நான் படித்து பின்பு 2 நிமிஷம் அதோடு முடிக்கிறேன். மனம் ஒரு குரங்கா பசுவா, மனம் ஒரு குரங்கா பசுவா. பலருக்கு மனம் ஒரு குரங்கு, சிலருக்கு அது ஒரு பசு போல். பலருக்கு மனம் ஒரு குரங்கு, சிலருக்கு அது ஒரு பசு போல். எண்ணிப்பார் மனிதனே யார் நீ இதில் அன்று, எண்ணிப்பார் மனிதனே யார் நீ இதில் என்று. காட்டுமர கிளைகளில் தாவுது குரங்கடா, காட்டுமர கிளைகளில் தாவுது குரங்கடா, வீட்டு மர கட்டையில் கட்டியது பசுவடா, வீட்டு மர கட்டையில் கட்டியது பசுபடா. நிற்கின்றாய் நீயும் அங்கே எண்ணிப்பார் மனிதனே. மனதையும் தாவ விட்டால் அதுவே குரங்கடா, சிந்தையால் கட்டி வைத்தால் அதுவே பசுவடா. மனதையும் தாவ விட்டால் அதுவே குரங்கடா, சிந்தையால் கட்டி வைத்தால் அதுவே பசுவடா. முடிந்தாலே நீயும் மனிதனடா இங்கே, இல்லையென்றால் நீயும் குரங்கடா. முடிந்தாலே மனிதனடா நீயும் இங்கே, இல்லை என்றால் குரங்கடா. தாவும் குரங்கினால் யாருக்கு என்ன பயன், தாவும் குரங்கினால் யாருக்கு என்ன பயன், கறக்கும் பசுவினால் பாருக்கே பயன் பாலடா. கறக்கும் பசுவினால் பாருக்கே பயன் பாலடா. சொல்லடா மனிதனே, சொல்லடா மனிதனே, நீயும் குரங்கா மனிதனா. சொல்லடா மனிதனே, நீயும் குரங்கா மனிதனா. மண்ணுக்குள் மண்ணாகி மறைந்து போகும் மனிதனே, மண்ணுக்குள் மண்ணாகி மறைந்து போகும் மனிதனே, மனதுக்குள் விண்ணாகி எண்ணத்தில் உயரடா வாழ்வில்.
மனதுக்குள் விண்ணாகி எண்ணத்தில் உயரடா வாழ்வில், அறிவாலே உலகுக்கு பயனாவாய் வாழ்விலே. ஊட்டமாய் உயிருக்கு பசும்பால் ஆவது போல், ஊட்டமாய் உயிருக்கு பசும்பால் ஆவது போல், தேட்டமாய் வாழ்வுக்கு நல்லதையே நாடினால், தேட்டமாய் வாழ்வுக்கு நல்லதையே நாடினால், ஆற்றலாய் உணர்வாய், ஆற்றலாய் உணர்வாய் உறங்கும் உண்மைகளை, ஆற்றலாய் உணர்வாய் உறங்கும் உண்மைகளை. எனவே மனிதா மனிதா, எனவே மனிதா மனிதா, மனதினை வாழ்விலே குரங்கென தாழ்த்தாதே. மனிதா மனிதா, மனதினை வாழ்விலே குரங்கென தாழ்த்தாதே, பசுவென பயனாய் பாரிலே சிறந்திடு, பசுவென பசுவாய் பாரிலே சிறந்திடு. இதுதான். மனது இன்னும் ஒரு சின்ன இது வருகிற நீங்கள் அன்பளிப்பாக ஏதாவது செய்திருந்தால் அனைத்தும் இங்குள்ள தமிழ், முஸ்லீம், சிங்கள பிள்ளைகள் நாங்கள் எல்லோரும் ஒரு குட்டி நாட்டுக்குள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஒரு சின்ன வீட்டுக்குள் எப்படி நாங்கள் ஒரு குடும்பத்தை நடத்துகிறோமோ அதே போல் ஒற்றுமையாக வாழாவிட்டால் அந்த வீடு எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எல்லோரும் ஒற்றுமையாக வாழவைத்தான் நான் நோக்காக கொண்டு ஒரு ஒற்றுமைக்கு முன்னுதாரணமாக இந்த நூல் வெளியீடை வெளியிடுகிறேன். இதற்கு முன்பு பலர் இதை செய்திருக்கலாம். அது மட்டுமல்ல, நான் கனடாவில் வெளியிட்ட 14ஆம் ஆண்டும் 16ஆம் ஆண்டும் வெளியிட்ட நூல்களுடைய அத்தனை எந்த விதமான செலவு கூட எடுக்காமல் இங்கு உள்ள பிள்ளைகளுக்குத்தான் ஒவ்வொரு அமைப்புகளுக்கு கூட கொடுத்து உதவி இருக்கிறேன். அதுக்கு ஒரு ஆதாரங்கள் கூட எனக்கு இருக்கிறது. இந்த முறை நான் நேரடியாக வந்திருக்கிறேன். உங்களை பார்த்து இங்கும் நான் பள்ளி மாணவர்கள் ஒருவரை ஒரு கொஞ்சம் பேரை 3 இன மக்களையும் தெரிவு செய்கிறேன். அது முடிய நீங்கள் தரும் அன்பளிப்பு என்னும் ஒரு இடத்தில் 65 கால் கை இயலாத கண் தெரியாத ஒரு எங்களோட இனத்துக்கு நாங்கள் செய்ய இருக்கிறோம். ஒரு 65 பேர் அவர்களை நேரு சென்று அவர்களோட கதைத்து குலாவி அதை செய்ய இருக்கிறேன். அந்த ஏற்பாடை செய்து தந்தவர் கனடாவிலிருந்து யோகா பத்மநாதன் சொல்லி இந்த நூல் வெளியீடு எனக்கு சிறப்பாக ஆரம்பித்து வைத்தவர் கோதி அமுதன் சொல்லி அவருடைய உரிய நீங்கள் இப்போது பார்க்கலாம். அவர்தான் ஆய்வுரை செய்ய போகிறார். அவர்தான் என்னுடைய முதல் நூல் எல்லாத்துக்கும் ஆய்வுரை செய்தவர். எனவே அவருக்கும் நன்றி கூறி இங்கு எனக்கு பக்கத்துணையாக நின்ற அனைவருக்கும் நன்றி கூறி என்னை பற்றி இங்கே கூறியவர்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன்.